கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் அறுபத்தி ஒன்று ரெண்டு. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். சங்கீதக்காரனில் சொல்கிறார், என் இருதயம் தொய்யும் போது. இருதயம் தொய்யும் போது பார்த்திங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், நம்பிக்கையில்லாத நிலைமை காண்பிக்கிறது. பிரச்சனைகள் மத்தியிலே போகும்போது அது இருதயம் சோர்ந்து போய் விடுகிறது. எலியா சொல்கிறார், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் சொல்கிறார். பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது இது போல் எத்தனையோ பேர் சொல்கிறார்கள், ஏன் நான் உலகத்தில் வாழணும், செத்து போனால் நலமாக இருக்குமே, இந்த உலகத்தில் பிரச்சனைகள் போராட்டங்கள் தான் என் வாழ்க்கை எப்படி என்று கதறி கொண்டிருக்கிறார்கள். தாவீதுக்கும் அந்த நிலைமை வந்தது. ஆனால் தாவீது அப்படி சொல்லவில்லை. என்ன சொல்கிறார்? என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். இப்படி பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது தாவீதின் பார்வை தேவனை நோக்கி இருந்தது. நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்கிறார். தேவன் எனக்கு மறு உத்தரவு அருளுகிறவர், தேவன் என்னை பாதுகாப்பார், தேவன் எனக்கு ஒரு பிரச்சனை போராட்டங்கள் வந்து வெற்றியை கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்குள் இருந்தது. பூமியின் கடையாந்திரம் சொல்லும்போது ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையை காண்பிக்கிறது. பிரச்சனைகளின் மத்தியிலே, பிரச்சனைகளின் ஆழங்களிலே சென்று கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது இந்த பூமியின் கடையாந்திரம் என்பது. இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற நிலைமையிலே பிரச்சனைகளின் மத்தியிலே சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த நம்பிக்கையற்ற நிலைமையிலிருந்து உங்களை தூக்கி விடுவார். அவர் தூக்கிவிட வல்ல தேவனாய் இருக்கிறார். பழுதூக்கி மிஷின் நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளவு வெயிட்டான மிஷின் இருந்தாலும் என்ன செய்யும், கீழேருந்து மேலே கொண்டு போய் வைக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க, மேலே அந்த மிஷினை யூஸ் பண்ணி அந்த பெரிய வெயிட்டான எல்லா பொருட்களையும் கீழேருந்து மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்படியே பழுதூக்கி மிஷினை போல நாம் நம்பிக்கையற்ற நிலைமையிலே கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, பூமியின் கடையாந்திரம், இருதயம் தொய்யும் போது, பிரச்சனைகளின் ஆழத்திலே சென்று கொண்டிருக்கும் போது தேவனை நோக்கி பார்ப்போம். வேறு எந்த நம்பிக்கையற்ற வார்த்தையிலும் நம் வாயிலிருந்து வர வேண்டாம். நம்முடைய ஒரே நோக்கம் தேவனை நோக்கி பார்ப்பது. நம்முடைய ஒரே வழி தேவனை நோக்கி பார்ப்பது. அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவன். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஐந்தில் தாவீது சொல்கிறார், பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர். அதாவது பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாக இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே. இப்போ பூமியின் கடையாந்திரங்கள் அப்படின்னு சொல்றவர் நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கும் போதும், சமுத்திரத்தில் உள்ளவர்கள், சமுத்திரத்தில் உள்ளவர்களுடைய பிரயாணம் அந்த காலத்தில் பெருங்காற்று அடிக்கும்போது வெள்ளம் அடிக்கும், பயங்கரமான அலைகள் எழும்பும். சமுத்திரத்தில் யாத்திரை பண்ணுறவர்கள், கப்பலில் யாத்திரை பண்ணுறவர்கள் போய் சேருவோமா என்கிற நம்பிக்கையற்ற நிலைமை வரும்போது இந்த சமுத்திரத்தின் காற்றுகள் பாருங்கள் பயங்கரமாக வீசும், கப்பலே கவிழ்த்துகிற போல இருக்கும். அப்படி நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிறவர்கள் அவரை நோக்கி பார்க்கும்போது ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். நீரே பயங்கரமான காரியம் செய்கிறதுனால் எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளுகிறீர். அப்போ பாருங்கள், நம்ம கடையாந்திரங்களிலிருந்து அவரை நோக்கி பார்க்கும்போது, இருதயம் தொய்யும் போது அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? அந்த பழுதூக்கி மிஷினை போல அந்த பிரச்சனையிலிருந்து, இந்த போராட்டங்களிலிருந்து, நம்பிக்கையற்ற நிலைமையிலிருந்து அப்படியே நம்மை தூக்கி என்ன செய்கிறார்? கன்மலையின் மேலே நம்மை நிறுத்துகிறார். கன்மலையின் மேல் நிறுத்தும்போது எந்த அலைகள் வந்து மோதினாலும் அதை அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அசைக்க முடியாத, எந்த பிரச்சனையும் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்மை கொண்டு போய் வைக்கிறார். நமக்கு பாதுகாப்பை தருகிறார். அப்படிப்பட்ட தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். நிச்சயமாக அவர் நமக்கு மறு உத்தரவு அருளுவார். நீதி உள்ள உத்தரவு நமக்கு அருளுவார். தேவன் நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது நம்மை என்ன செய்தார்? கன்மலையிலே நம் கால்களை நிறுத்தி நம் நம் பேரை பெருமைப்படுத்துகிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற அவர் தேவனாக இருக்கிறார். அவை கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.